இப்போ பாலியல் உறவுகளில் வந்து ஒரு ஆண் வந்து பல பெண்களோட போகிறான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு ஏன் வந்து பால்வினை நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு வந்துடுது? ஒரு பெண் வந்து பல ஆண்களோடு தொடர்பு வச்சுருக்கா, உடலுறவு வைத்துக் கொள்கிறாள் அப்படின்னா அவளுக்கு வந்து நோய் வந்துடும். நம்ம ஏன் வந்து திருமண வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒருவர் உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற காரணம் என்ன தெரியுமா? அதில் ஒன்று வந்து நோய்கள் வந்துடக்கூடாது. பால்வினை நோய்கள்லேருந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. அதனால தான் வந்து ஒருவருக்கு ஒருவர் உண்மையாக வாழணும். திருமண உறவுக்கான காரணமே என்னென்னா, நீ பல பெண்களோட நீ போகிற திருமண உறவு பண்ணிக்காமல் எனக்கு திருமணத்தில் நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்போது நீ பல ப பல ஆண்களோடு போகிற, பல பெண்களோடு நீ உடல் உறவு வச்சுக்கிற அப்படின்னா உனக்கு பால்வினை நோய் வந்துடும். அப்போ அது அதுலேருந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒருவருக்கொருவர் வந்து நம்ம திருமண உறவை ஏன் ஏ உருவாக்கணும் அப்படின்னா, பால்வினை நோய்கள்லேருந்து நமக்கு ஏற்படுகிற ஒரு ப பாதுகாப்பு தான் அந்த திருமண உறவுக்கு காரணமாக இருக்குது. சரி, அப்போ வந்து பிற உயிரினங்கள்லாம் என்ன? இப்போ நாய் பாருங்கள், அது என்ன ஒரே ஒரு நாய் கூடவா இருக்குது? இன்னொன்று, நாய் வந்து எல்லா நேரத்துலையும் உடலுறவு வச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை, ஏதாவது சீசனில் தான், அது பருவ காலத்தில் தான் வச்சுக்குது. அது ஒரு விஷயம். சிங்கமோ புலியோ அல்லது குரங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லையும் வச்சுக்கும். சரி, பிற பிற உயிரினங்களுக்கு ஏன் வந்து பால்வினை நோய் வர்றதில்லை? அவங்க ஒன்றும் ஒருவருக்கு ஒருவர் உண்மையாக இருக்கிறது இல்லைல்ல. திருமண உறவு மாதிரி மனிதர்களை போன்று திருமண உறவுன்னு உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து பல பல ஒரு குரங்கு இருக்குன்னா பல குரங்கோட உடல் வச்சுக்குது, ஒரு ஆடு பல ஆடுகளோடு வச்சுக்குது, ஒரு மாடு பல, அது மாதிரி குர அப்புறம் நாய் பல நாய்களோட. அதுக்கு ஏன் பால்வினை நோய் வர்றதில்லை அப்படின்னா, அவைகளுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் அதிகம், நமக்கு கம்மி. மனிதர்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் கம்மி. எப்படின்னா, மனிதர்கள் அனைவருமே ஏற்கனவே நோயாளிகள் தான். மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவங்க. மனம்ங்கிறது ஒரு நோய். அந்த நோயால் பாதிக்கப்பட்டனால தான் நமக்கு வந்து இந்த குளிரை தாங்க முடியல, வெயிலை தாங்க முடியல, நமக்கு குடிசை என்பது தேவைப்படுகிறது. இந்த குளிரிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள குடிசை என்பது தேவைப்படுகிறது, வீடு என்பது தேவைப்படுகிறது, ஆடை என்பது தேவைப்படுகிறது. பிற உயிரினங்கள் ஆடு மாடெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் திறந்த வெளியில் இருக்கும், ஒன்றும் ஆகாது, சாகாது. ஆனால் நம்மளால் ஒரு ஒரு மார்கழி இரவு வெளியில் நீங்கள் படுக்க முடியுமா? விரைச்சே செத்து போயிடுவீங்க. நம்ம விரைச்சே செத்து போயிடுவோம். ஏன்னா நமக்கு அந்த குளிரை தாங்குகிற திறன் கிடையாது. குளிரை தா அளவுக்கு அதிகமான குளிரை தாங்குகிற திறன் கிடையாது, வெயிலை தாங்குகிற திறன் கிடையாது. இயற்கையை எதிர்கொள்ள காரணம் நாம் ஒரு மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள். நம்மளாம் நோயாளிகள், மனிதர்கள் அனைவரும் நோயாளிகள். அதனால்தான் ஒரு பாலியல் உறவில் கூட பிற உயிரினங்கள் வந்து பல பல பேர் கூட உடல் உடல் வச்சுப்பாங்க. ஒரு சிங்கமாக பல சிங்கத்துக்கு கூட உடல் வச்சுக்கும், ஒன்றும் ஆகாது அதுக்கு. குதிரை குதிரையாக பல குதிரைகளோட உடல் வச்சுக்கும், ஒன்றும் ஆகாது. ஆனால் மனிதர்கள் அப்படி வச்சுக்க முடியாது. வச்சுக்கிட்டால் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பால்வினை நோய்கள் வந்துவிடும் என்பது ஒரு காரணம். அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பாற்றல் கம்மி. எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடு எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் அந்த மழையிலே நனைஞ்சிட்டு கிடக்கும். ஆனால் நம்மளால் முடியுமா? ஒரு பத்து நிமிஷம் நனைஞ்சாலே நமக்கு விரைச்சி போயிடும். மழை மழை காலத்தில் நிறைய பேர் செத்து போயிடுவாங்க. அந்தளவுக்கு வயசானவங்களாம் இறந்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு ஒரு குளிரை கூட தாங்க முடியல. பிற உயிரினங்களுக்கும் நமக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது.
அதனால தான் நமக்கு வந்து இந்த பால்வினை நோய்கள்லேருந்து நமக்கு பாதுகாப்பு வேணும். அதுக்காக தான் அதுக்காகவும் நம்ம வந்து திருமண உறவை ஏற்படுத்தினோம். திருமண உறவு என்பது அந்த பால்வினை நோய்களிலிருந்து நமக்கு ஏற்படுகிற ஒரு பாதுகாப்பு. ஒருவருக்கொருவர் உண்மையாக இருக்கணும். சும்மா நீ வந்து மனைவிக்கு தெரியாமல் பல பெண்களோட உடல், கணவனுக்கு தெரியாமல் பல ஆண்களோட உடல் வச்சுக்கிட்டாக்கா கண்டிப்பாக உனக்கு பால்வினை நோய் வந்து அவ்வளோதான், நீ செத்து போயிடுவ. அப்போ இந்த அச்சுறுத்தல் இருக்குது மனிதர்களுக்கு. ரொம்ப ஒழுக்கமாக இருக்கணும், ரொம்ப உண்மையாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். பிற உயிரினங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே சுத்தமாகலாம் இருக்க வேண்டிய தேவையில்லை, குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பல்லு துலக்க வேண்டிய அவசியமே இல்லை, பல்லு சுத்தமாக தான் இருக்குது. அந்த பிற உயிரினங்களுக்கு பார்த்திங்கன்னா நாக்கெல்லாம் அவ்வளோ சுத்தமாக இருக்கும். நாயோட நாக்கை பாருங்கள், ஒரு மாட்டோட நாக்கை பாருங்கள், அவ்வளோ தூய்மையாக இருக்கும். அந்த உடம்பு அவ்வளோ தூய்மையாக இருக்கும். அது ஒன்றும் குளிக்கிறது கிடையாது. இயல்பாகவே அந்த உடம்பு அது தூய்மையாகவே வச்சிருக்குது. அவ்வளோ பவர் இருக்குது அந்த உடம்புல. ஒரு அழுக்கு கிருமி எதுவும் அந்த அவ்வளோ ஈஸியாக அந்த உடம்பு அண்டாது பிற உயிரினங்களோட உடம்புல. ஆனால் மனிதர்கள் குளிக்கலைன்னா அரிப்பு வந்தே செத்து போயிடுவாங்க. மனிதர்கள் பல்லு துலக்கலைன்னா சொத்த பல்லு வந்தே செத்து போயிடுவாங்க. சொத்த பல்லு வந்து அவ்வளோதான். அந்த அளவுக்கு ரொம்பவும் வந்து ஒரு ஐசியூ வார்டு பேஷண்ட் மாதிரி தான் மனிதர்கள். மனிதர்கள் யாருன்னா ஒரு ஐசியூ வார்டில் இருக்க வேண்டியவங்க, இருக்க இருக்க வேண்டிய ஐசியூ வார்டு தான் மனிதர்களுடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவமனை தான் இது. ஒரு ம நோயாளிகளோட வாழ்க்கை தான் மனிதர்களோட வாழ்க்கை. அதனால் மனம்ங்கிற ஒரு நோய்ங்கிறத தெரிஞ்சுக்க, அந்த மனம்ங்கிற நோயினால் தான் நம்ம மனிதர்களாக உருமாற்றம் அடைந்தோம் என்பதையும் தெரிஞ்சு அந்த மனம்ங்கிற நோய்க்கு நம்ம வந்து நன்றி சொல்லணும். நம்ம பிற உயிரினங்கள் ஆரோக்கியமாக இருக்குது, ஆனால் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு மான் ஆரோக்கியமாக இருக்குது, ஒரு மாடு ஆரோக்கியமாக இருக்குது, ஆனால் சிங்கம் வந்து வேட்டையாடுது. ஆனால் மனிதர்கள் நோயாளிகளாக இருக்கிறார்கள். ஆனால் மனிதர்களை எந்த சிங்கமும் புலியும் வேட்டையாட முடியாது. அப்போ எது தேவை? நம்ம நோயாளியாக இருந்தாலும் கூட பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம நோயை ஏற்றுக்கிட்டோம். நம்ம நோயை ஏற்றுக்கிட்டு, ஏன்னா நோயாளியாக இருந்தால் கூட நான் பாதுகாப்பாக இருப்பேன், சுயமரியாதையோடு இருப்பேன். ஒரு சிங்கம் வந்து என்னை வேட்டையாடுறது எனக்கு அவமானமாக இருக்குது, ஒரு புலி வந்து என்னை வேட்டையாடுறது எனக்கு அவமானமாக இருக்குது, கேவலம் ஒரு காட்டு நாய் கூட என்னை வேட்டையாடுது, அது எனக்கு அவமானமாக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், அந்த அவமானம், சுயமரியாதை குறைவு, மரண பயம், ஒரு மான பிரச்சனை, இதெல்லாம் வந்து தான் என்ன அது நமக்கு வந்து மனம்ங்கிற நோய் வந்தது. மனம்ங்கிற நோய் வந்ததுக்கு காரணம் மரண பயம், அப்புறம் மான பிரச்சனை, சுயமரியாதை பிரச்சனை. ஒரு கேவலம் ஒரு கழுத புலி கூட நம்மளை வேட்டையாடும், அதுக்கிட்ட கூர்மையான பற்கள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக. அப்போ இதுலேருந்து எப்படிடா தப்பிக்கிறது, இந்த அவமானத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறது? அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, இயற்கைகிட்ட. இயற்கையில் ஒரே வழி, நீ ஒன்றா நோயாளியை ஆக்கிக்கோ. நோயாளி ஆக்கிட்டா நீ ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும், உனக்கு ரொம்ப அமைதி தேவை. ஒரு நோயாளிக்கு வந்து ரொம்ப அமைதி தேவை, மரண பயமே இருக்கக்கூடாது. அவங்க மனசு ரொம்ப அமைதியாக இருக்கணும், மரண பயமே இருக்கக்கூடாது. எப்பவும் பயந்துக்கிட்டே இருக்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு நோயாளிக்கு நிம்மதியான தூக்கம் தேவை. நிம்மதியான தூக்கம் தேவைன்னா ஒரு நம்மளை வந்து புலி வேட்டையாடுறோமோ, சிங்கம் வேட்டையாடுமோ அப்படிங்கிற பயமே ஒரு மனிதர்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா மனிதர்கள் மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க. மனம்ங்கிற நோயே ஏன் வந்தது? பாதுகாப்பற்ற ஒரு வாழ்க்கை, மரண பயம். காடுகளில் ஒரு பாதுகாப்பற்ற வாழ்க்கை வாழ்ந்தனால்தான் மனிதர்களுக்கு மனம் என்கிற நோய் ஏற்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்ட இந்த நோயாளிகளுக்கு, மனிதர்களுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னா அமைதி, நிம்மதியான தூக்கம். நிம்மதியான தூங்கணும் அப்படின்னா மரண பயமே இருக்கக்கூடாது. நீ வந்து இங்கே வந்து புலி சிங்கம்லாம் அந்த ஊரில் நடமாடுது அப்படின்னா எப்போ வேணாலும் வீட்டுக்குள்ளே புகுந்து ஒன்றை கடிச்சு தூக்கிட்டு போயிடும் அப்படின்னா நீ எப்படி நிம்மதியாக தூங்குவ? நீ ஒரு நோயாளி, உனக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் தேவை. அப்போ அந்த நோயே வந்து உனக்கான தீர்வை சொல்லிவிடுகிறது. மனிதர்களுக்கு என்ன தேவை? நிம்மதியான தூக்கம் தேவை. நிம்மதியாக தூங்கணும்னா சுற்றுப்புறத்தில் சிங்கம், புலி, கரடி எதுவும் இருக்கக்கூடாது அப் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடு தேவை. இப்படி அந்த நோயே மனிதர்களுக்கு எல்லா விதமான தீர்வுகளையும் தந்து விடுகிறது அந்த கற்று. ஆனால் மனிதர்கள் வந்து ஏன் அந்த குளிரெல்லாம் தாங்க முடியல? மனிதர்களுக்கு அந்த அச்சுறுத்தலே தாங்க முடியல. இப்போ மானுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கம் கடிச்சிரும் அப்படிங்கிற அச்சுறுத்தல் மானுக்கும் இருக்குது. ஆனால் அதை தாங்கிக்கும், அந்த மான் தாங்கிக்கும். அது ஆனால் அந்த மனிதர்களால் தாங்க முடியாது அந்த மரண பயத்தை. இங்கே ஒரு சிங்கம் இருக்கிறதுனாலே மனிதர்கள் வெளியிலே வர மாட்டாங்க, எங்கேயா போய் ஒளிஞ்சுப்பாங்க. அவங்களால தாங்கிக்க முடியாது. அவங்க ரொம்ப பயந்தாங்குழிகள். அந்த பயம்தான் மனிதர்களுக்கு பாதுகாப்பு. இங்கே ஒரு புலி வந்துருச்சு ஊருக்குள்ளே அப்படின்னா யாராலையும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க, நடுங்கிட்டே இருப்பாங்க, எப்போ நம்மளை கடிச்சிட்டு போவோமோ அப்படி. ஆனால் ஒரு மானோ ஒரு காட்டெருமையோ சரி, தூரமாக ஒரு சிங்கம் இருந்தால் கூட இங்கே அது சுதந்திரமாக நடமாடும், மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். நம்மக்கிட்ட வரும்போது பார்த்துக்கலாம். அந்த மானுக்கு, சிங்கத்துக்கு, மானுக்கு, அந்த காட்டெருமைக்கு அவ்வளோ மன உறுதி இருக்குது. அவைகளை ஒரு குளிர் மழையாக அந்த மழையிலே நனையும், அவளுக்கு அவ்வளோ மன உறுதி இருக்குது. ஒரு சிங்கம் புலி வேட்டையாட வருதா, பார்த்துக்கலாம், வந்தால் பார்த்துக்கலாம்ப்பா, அந்த அளவுக்கு மன உறுதி அதுக்கிட்ட இருக்குது. ஆனால் இங்கே ஏதாவது பக்கத்து ஊரில் ஒரு புலி வந்தால் கூட நாம் இங்கே நான் இங்கே நிம்மதியாக இருக்க முடியாது. மனிதர்கள் ரொம்ப பயந்தாங்குழிகள். காரணம் அவங்க நோயாளிகள், அவங்ககிட்ட எதிர்ப்பு சக்தி இல்லை. ஒரு புலி வருது, மரணத்தை எதிர்க்கிற ஒரு அந்த திறன், மரண மரணத்தை வந்தால் பார்த்துக்கலாம் அப்படி அந்த தைரியம் மனிதர்களுக்கு கிடையாது. ஆனால் ஒரு மானுக்கு உண்டு, ஒரு காட்டெருமைக்கு உண்டு. ஏன்னா அவைகளுக்கு மனம் என்கிற நோய் கிடையாது. மனிதர்கள் எல்லா வகையிலுமே வந்து ஒரு எதிர்ப்பு திறன் இல்லாதவர்கள். ஒரு பயம், ஒரு மரண பயம். சிங்கத்தை பார்த்தா நடுங்குவாங்க, கழிஞ்சிருவாங்க, ஆய் போயிடுவாங்க. ஆனால் மான் வந்து பார்த்துக்கலாம், வந்தால் பார்த்துக்கலாம்ப்பா, அந்த தைரியம் அந்த மான்கிட்ட உண்டு. ஒரு குளிரா தாங்கிக்கும், எவ்வளோ மழை வந்தாலும் சரி நாள் முழுதும் அந்த மழையில் நனையும், அது தாங்கிக்கும். அவ்வளோ பவர் இருக்குதுன்னு பாருங்களேன். ஒரு மானுக்கோ ஆடுக்கோ மாடுக்கோ எவ்வளோ பவர் இருக்குது. ஆனால் மனிதர்களால் ஒரு இரவு, ஒரு மார்கழி மாதம் இரவு வெளியில் திறந்த வெளியில் நிற்க முடியாது. பகல்லே கூட கதகதப்பாக இருக்கணும், இல்லைன்னா மனிதர்கள் செத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு பலவீனமானவர்கள் மனிதர்கள். காரணம் மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் அத்தனை பேரும் நோயாளிகள். இப்போ அதனால தான் நம்ம ரொம்ப சுத்தமாக இருக்கணும். டெய்லி குளிக்கணும், ரெண்டு வாட்டி குளிக்கணும், ரெண்டு வாட்டி பல்லு துலக்கணும்.
பிறப்புறுப்பெல்லாம் தூய்மையாக வச்சுக்கணும் டெய்லி குளிக்கும்போது. அப்புறம் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சுக்கணும், வீட்டை சுற்றி தூய்மையாக வச்சுக்கணும். அப்புறம் உணவை வந்து நல்லா தூய்மை செஞ்சு தான் சாப்பிட்ணும். இப்படி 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 வந்து மனிதர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்தால் தான் அப்புறம் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது மனிதர்களுக்கு, இந்த அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது. சிங்கம் புலி இது ஒரு அச்சுறுத்தலே இருக்கக்கூடாது. நிம்மதியாக தூங்க முடியாது. நிம்மதியான தூக்கம் மனிதர்களுக்கு தேவை. அதுபோல் மனிதர்களிடமிருந்து மனிதர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, சீண்டுறாங்க, நோண்டுறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு அவமானமாக இருக்கும். உங்களுக்கு நிம்மதியாக தூக்கம் வராது. உங்களை யாராவது கேலி பண்ணுறாங்க, யாராவது குறை சொல்கிறாங்க, வேணும்னே உங்களை வந்து வம்புக்கு இழுக்கிறாங்க அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டினா தான் நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியும். இல்லைன்னா மனிதர்களால் தூங்க முடியாது. அவ அது மாதிரி மனிதர்கள் எந்த அளவுக்கு பயந்தாங்குழியோ அந்த அளவுக்கு கோபக்காரனுங்க, ரொம்பவும் கோபக்காரன். ஏன்னா அவன் வந்து பயங்கர தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்க. மனிதர்கள் அத்தனை பேருக்கும் தாழ்வு மனப்பான்மை இருக்குது. நாம் ஒரு நோயாளிகள், இயற்கையின் பார்வையில் நாம் ஒரு நோயாளிகள். இந்த மான் மாதிரி நம்மளால் இருக்க முடியல. ஒரு மான் ஆடு மாடு மாதிரி இயற்கையை எதிர்கொள்ள முடியல. குளிரை பார்த்து பயப்படுறோம். நம்ம ஒரு பயந்தாங்குழி. குளிரை பார்த்து பயந்துக்கிட்டு தான் காங்கிரீட் கட்டடத்தில் இப்போ ஒரு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கோம். முன்னாடி குடிசையில் ஒளிஞ்சு ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தோம், குகைகளில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தோம் குளிரை பார்த்து பயந்துக்கிட்டு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து காங்கிரீட் கட்டடத்தில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ மனிதர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. நம்ம ஒரு பயந்தாங்குழி, பிற உயிரினங்களை போல் நம்ம தைரியமான ஆட்கள் கிடையாது. அந்த தாழ்வு மனப்பான்மையில் வேறு இருக்காங்க. அதனால் அவங்க ரொம்பவும் அமைதியாக இருக்கணும், ரொம்ப அமைதியாக இருக்கணும். எந்த அளவுக்கு பயந்தாங்குழியோ அந்த அளவுக்கு கோபக்காரனுங்க. அந்த அந்த பயமும் கோபமும் தான் மனிதர்களுக்கு பாதுகாப்பு, மனிதர்களை பாதுகாப்பாக வச்சிருக்கு. ஆனால் பிற உயிரினங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நாம் வந்து நோயாளிகள், மனிதர்கள் வந்து மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அப்போ இதில் ஒரு கடைசி விஷயம் என்னென்னா, மனிதர்கள் அந்த மனம்ங்கிற நோய் வந்து அதை குணப்படுத்த முடியாது. குணப்படுத்திட்டா நம்ம மனிதராக இருக்க முடியாது. நம்ம திரும்பவும் விலங்குகளாக மாறிவிடுவோம். விலங்குகளாக இருந்த குரங்குகள் அவர்கள் மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் மனிதர்களாக மாறியிருக்கிறார்கள். அப்போ இந்த மனம் என்கிற நோயை நம்ம குணப்படுத்தணுமா அப்படின்னா குணப்படுத்தக்கூடாது. அது இருக்கிற வரைக்கும் தான் நம்ம மனிதர்களாக இருக்க முடியும். மனிதர்கள் செயற்கையானவர்கள், மனிதர்கள் நோயாளிகள், மனிதர்கள் வந்து மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவர். மனம் எனும் நோயால் மனிதராக இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்பு. மனம்ங்கிற நோய் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பாதுகாப்பு. அப்போ மனம்ங்கிற நோய் இல்லைன்னா நம்ம திரும்பவும் விலங்குகளாக மாறி விலங்குகளாக ஆகிவிட்ட குரங்குகளாக ஆகிவிடுவோம். அதனால் வந்து மனம்ங்கிற நோய் நமக்கு வேணும். அப்போ தான் நம்ம மனிதராக இருக்க முடியும். அதே நேரத்தில் அந்த மனம்ங்கிற நோய் வந்து கட்டுப்பாடு கட்டுப்பாடாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தப்பட்டப்பட்ட நிலையிலே இல்லை, கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குது. ஒரு நோய் வந்து இப்போ சுகர் இருக்குன்னா கண்ட்ரோலாக வச்சுருக்காங்களே, ரொம்ப கட்டுப்பாடாக, உணவு கட்டுப்பாடு அதெல்லாம் பண்ணி அந்த சுகரை கண்ட்ரோலாக வச்சுருப்பாங்க. அதுபோல் நாம் ஏன் உணவு கட்டுப்பாடை கடைப்பிடிக்கணும்? நாம் ஏன் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழணும்? பழகுறவன்ட்ட உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், திருடக்கூடாது, பிறருக்கு தொந்தரவு தரக்கூடாது. ஏன்? அப்போ தான் வந்து அந்த அந்த மனம்ங்கிற நோயை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்க முடியும். நீ மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற அப்படின்னா அவங்க ஒன்றும் விட மாட்டாங்க. நீ நீயும் அமைதியாக இருக்க முடியாது.
நீ கண்ட உணவுகளையும் சாப்பிட்டா உனக்கு புதிய நோய்கள் வந்துடும். ஏற்கனவே நீ மனம் என்னும் நோயால் பாதிக்கப்பட்டவன். நீ கண்ட கண்ட நோய்களையும் சாப்பிட்டா உனக்கு புதிய புதிய நோய்கள்லாம் வந்துடும். சுகர் வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும். அப்போது இந்த மனம்ங்கிற நோய் வந்து கட்டுப்படுத்த முடியுமே தவிர குணப்படுத்த முடியாது. அதற்கான வழிமுறை தான் நான் சொல்கிறேன், எப்படி கட்டுப்படுத்த முடியும். இப்போ வந்து மனம் என்கிற நோய் கட்டுப்பாட் கட்டுப்பாட்டிற்குள் வந்த முதல் மனிதன் தான் நான். நான் யார் அப்படின்னா, மனம் என்கிற நோய் மு முதல்ல அது மனம் என்பது நோய், எந்த மாதிரியான நோய், இப்படிப்பட்ட ரகசியங்களை நான் சொல்லிட்டு வரேன், உண்மைகளை நான் சொல்லிட்டு வரேன். இன்னொன்று, நான் யார் அப்படின்னா, மனம் என்கிற நோய் கட்டுப்படுத்தப்பட்ட நிலைமைக்கு வந்தவன். எது கட்டுப்பாடு கட்டுப்பாடான நிலைமைங்கிறது என்னது? மனம் என்பது கட்டுப்பாடாக இருந்துச்சுன்னா எப்படி செயல்படும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குதா? இடைவெளியே இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்குதா? அதை நிறுத்துறதுக்காக தான் நீங்கள் தியானமே பண்ணுறீங்க. இப்போ எனக்கு அது தேவையில்லை. என்னுடைய மனம் கட்டுப்படுத்தப்பட்டன. கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு மனதின் செயல்பாடு எப்படி இருக்கும்? எப்படி இருக்குன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காது. எண்ணங்கள், கனவுகள், யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்காது. ஒரு எண்ணம் வரும், அப்புறமா ஒரு கேப் வரும், அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு யோசனை, அப்புறமா ஒரு கேப் வரும், அப்புறமா ஒரு சிந்தனை, இப்படி வெற்றிடம் இருக்கும். நீங்கள் தியானம் பண்ணும்போது உங்கள் மனசில் எதுவுமே வர்றதில்லைல்ல. அதுபோல் தான் எனக்கு ஒரு நான் ஒரு இரு முறை தான் நான் தியானம் பண்ணியிருக்கேன். அது அது போதும். தியானம் என்றால் என்னவென்று தெரிந்து கொள்வதற்காக அந்த அனுபவம் எனக்கு போதுமானதாக இருந்தது. அதன் பிறகு எனக்கு அது வரல, அது தேவையில்லை. ஏன்னா இயற்கையான ஒரு அமைதி எனக்கு வந்துருச்சு. அது முயன்று தான், அது வந்து திடீர்னாலலாம் வரல. அதுக்காக நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறில் தான் எனக்கு அந்த மன மனதில் வெற்றிடம் ஏற்பட்டது. அது கிண்டியில் நான் வந்து சென்னையில் இருந்தேன். அப்போது வேளச்சேரியில் இருக்கும்போது கிண்டியில் ஒரு அப்போ நடைபயிற்சி மேற்கொள்ளும்போது காலையில் ஆறு மணிக்கு நான் எனக்கு நானே ஒரு கேட்ட கேள்வி, மனிதர்கள் தன்னைத்தானே பார்த்து பயப்படுறாங்க, சந்தேகப்படுறாங்க, குழம்புறாங்க, தன்னை பற்றி அவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்டப்போ என் மனசில் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டது. அப்போ இந்த கேள்விகள் தான் நமக்கு அமைதியை ஏற்படுத்தும். குழப்பங்களிலிருந்து கேள்விகள், அதற்கு சரியான உண்மைகள், பதில்கள், அதுதான் மனதில் அமைதியை ஏற்படுத்தும். அப்போ அமைதியை ஏற்படுத்துறது வேற, வெற்றிடத்தை ஏற்படுத்துறது இது மிக பெரிய பெரிய அமைதி. எனக்கு ஏற்பட்ட அமைதி என்பது வெற்றிடம். இப்போ எல்லாருக்கும் சிலர் பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் யோசனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், ஆனால் வெற்றிடம் ஏற்படாது. ஆனால் அந்த எண்ணங்கள் யோசனையில் அமைதி இருக்கும். ஆனால் எனக்கு ஏற்பட்டது வந்து வெற்றிடம். இதுதான் நிலையான அமைதி. ஏன் நான் கேட்ட கேள்வி, அந்த கேள்வி கேட்டப்ப ஒரு தொடர்ச்சியாக வந்துட்டு இருந்த அந்த சிந்தனைகள் யோசனைகளில் ஒரு வெற்றிடம் டப்புன்னு நின்றுச்சுது. எனக்கு ஆச்சரியமாக போச்சு. ஆஹா, அப்போ தான் நான் யாருங்கிறதே தெரிஞ்சுக்கிட்டேன். என்னை பற்றியே நான் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஆஹா, மனிதர்கள் இப்போ தான் முழுமையடைகிறாங்க, இப்போ தான் இது வரைக்கும் மனிதர்கள் மனிதர்களாக ஆகலை, இப்போ தான் மனிதர்கள் முழுமையடைகிறாங்க அப்படிங்கிறத உணர்ந்துட்டேன். ஓ, எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. அப்படி ஒரு அப்போ என்னுடைய மனசு எப்படி கட்டுப்படுத்தப்பட்ட, இனிமேல் அப்படி தான் இருக்கும். மனிதர்களுடைய மனசு இப்படி தான் இருக்கும், தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காது. நீ தியானமெல்லாம் பண்ண வேண்டிய தேவையே இல்லை.
சும்மா அப்படியே வெற்றிடம், அப்படியே கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு யோசனை, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெற்றிடம், அப்புறமா ரெண்டு நிமிஷம் கழி ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து ஒரு எண்ணம் வரும். இது மாதிரி வெற்றிடங்கள் வெற்றிடங்களும் யோ எண்ணங்களும் மன சிந்தனையும் இருக்கும். இந்த மாதிரி மனதில் வெற்றிடம் இருக்கும். இனிமேல் பிறக்கிற உலகம் முழுக்க பிறக்கிற பிள்ளைகள் அப்படி தான் இருப்பாங்க. அவங்களால அவங்களால எளிமையாக தான் வாழ முடியும், அமைதியாக தான் வாழ முடியும். ஏன்னா தெரிஞ்சு போச்சு எல்லா கே இந்த அமைதி எப்படி உருவாகுது? மனதில் அமைதி எப்படிப்பா உருவாகுது? ஒரு அறிவுபூர்வமான கேள்வி. இப்போ வந்து பூமி உருண்டையா அதுவா இதுவான்னு சொல்லிட்டு சண்டை போட்டு கிடந்தாங்க. பூமி உருண்டைதான்னு சொன்னோடனே ஒரு அமைதி ஏற்படுதில்ல, ஏற்றுக்கிட்டாங்க பாருங்கள். உருண்டை தான் அப்படின்னு சொல்லும் போது அமைதி ஏற்படுதில்ல. பூ கடவுள் படைச்சார் மனிதர்களை, இல்லை குரங்குலேருந்து தான் வந்தாங்கன்னு சொல்லும்போது ஒரு அமைதி, அப்பாடா இது ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது, ஒரு அமைதி பாருங்கள். இது ஒரு அமைதி. ஆனால் இது எண்ணங்கள் எண்ணங்களுக்கெல்லாம் ஏற்படுற ஒரு அமைதி. ஆனால் நான் எனக்கு ஏற்பட்ட அமைதிங்கிறது வெற்றிடம், வெற்றிடம். அதனால் நாம் தொடர்ந்து பேசுவோம்.